வெறுப்பு பார்வையோடு வெறுப்பு அரசியல் செய்து கொண்டு வருகிறார் அது நீதிபதியாக இருந்தாலும் சரி சாமானியர்களாக இருந்தாலும் சரி இறந்து போன தலைவர்களாக இருந்தாலும் சரி எல்லோருமே பாழ்ப்புணர்ச்சியோட பேசுகிறார் அதை எல்லாம் இந்த தேசத்தின் மக்கள் பார்த்து வருகிறார்கள் என்று இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும் கடந்த பத்து ஆண்டுகளாக அறிவிக்கப்படாத அவசர கால சட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனர் எமெர்ஜென்சி பத்திரிகையாளர் மீது வழக்கு யாராவது அவருடைய கருத்தை சொன்னால் அவர்கள் மீது தாக்குதல் இப்படிப்பட்ட ஒரு பாசிச ஆட்சி ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தோடு கடந்த பத்தாண்டுகளாக நடந்து வருகிறது இப்பொழுது முழுமையான மோடி ஆட்சி என்று போய் கூட்டணி ஆட்சி என்று மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார் எங்களுடைய தலைவர் திரு ராகுல் காந்திஜி அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை நாடாளுமன்றத்தின் எதிர்கட்சி தலைவராக ஆற்றி வருகிறார் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார்கள் அவர் மக்களின் குரலாக மக்களின் முகமாக இந்த தேசத்தில் விளக்கிக் கொண்டிருக்கிறார் தொடர்ந்து இன்று கூட ஒரு அமைச்சர் அவர்கள் மூத்த தலைவர் யார் வாழ வேண்டும் யார் வாழக்கூடாது என்பதை எல்லாம் செய்திகளை வெளியிடுகிறார்கள் வெறுப்பு அரசியலை தொடர்ந்து பாஜக அரசு செய்து வருவது இன்னும் திருந்தனும் தெரியவில்லை இந்தியா முழுவதும் அப்படி என்ற தமிழ்நாட்டில ஒரு புதிய அவதாரம் நான் பயாலஜிக்கல் மேன் எல்லோரையும் வெறுப்பு பார்வையோடு வெறுப்பு அரசியல் செய்து கொண்டது அது நீதிபதியாக இருந்தாலும் சரி சாமானியர்களா இருந்தாலும் சரி இறந்து போன தலைவர்களாக இருந்தாலும் சரி எல்லோரு மேலும் காழ்ப்புணர்ச்சியோடு பேசி வருகிறார் இதையெல்லாம் இந்த தேசத்தின் மக்கள் பார்த்து வருகிறார்கள் படிப்படியாக மீண்டும் அவர்களுக்கு மிகப்பெரிய படிப்படையே அளிப்பார் இரண்டாவது தேர்தல் எவர் அனுப்பிச்சார் இப்ப எவ்வளவு தேர்தல் அனுப்பிச்சிருக்காரு அவர் சொன்னது என்ன நானூறுன்னு உறுதியா நானூறு அந்த கனவழியே மிதப்பிலேயே இருந்தாங்க ஆனா மக்கள் எவ்வளவு பேர் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க வலது பக்கம் சந்திரபாபு நாயுடு இடது பக்கம் நிதிஷ்குமார் அவருடைய உறவு இல்லாமல் துணை இல்லாமல் ஆட்சியை அவர் நடத்த முடியாது மக்களுடைய தேர்வு ஆனா நாங்கள் எதிர்க்கட்சியா இருக்கிறோம் எங்க தலைவர்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க ஆளுங்கட்சியல் வருத்தோடு இருக்காங்க அவர்கள் முகத்தை பாருங்கள் எங்க தலைவருடைய சாலைகளில் வெட்டினார்களா தெரியவில்லை நம்முடைய தமிழ் கலாச்சாரம் பாரம்பரியம் மாரியம்மனுக்கு ஆடு மொழி பதிவு வழக்கம் ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு திட்டத்தை வந்தார் ஆடு கோழி பதிலடுவதை தடை செய்யும் நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை தழுவியவுடன் ஆடு கோழிகளை நீங்கள் பதிலிடலாம் அது நேர்த்துக்கிறார் என்று மீண்டும் அந்த ஆணையை திரும்ப பெற்றார் ஆகியால் இது எந்த விதத்தில் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்று எனக்கு தெரியவில் இங்கிலாந்தில் இங்கிலாந்தில் இரண்டு பெரிய கட்சிகள் ஆண்டுகள் ஆகின்றன ஆட்சி செய்தது கடைசி பிரதமராக சுதைக்கு ரிஷிக்கு இருந்தார் இப்பொழுது பார்ட்டி ஒரு மிகப்பெரிய நானூறு இடங்களுக்கு மேல் கட்டி அது போன்ற ஒரு முடிவு இந்தியாவில் வரும் ஆட்சி மாற்றம்

ரெண்டு விஷயம் தான் மின்கட்டணம் உணம் உதய மின்தட்டத்தில் கிடைக்கப்படுகின்றது மின்சார வாரியம் தமிழ்நாட்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை நாம் ஆய்வு ஒரு பணம் பெறுவதற்கு கூட ஒன்றிய அரசினுடைய அனுமதி பெற வேண்டும் உதய மின் திட்டத்தில் உண்மையார் ஜெயலலிதா அவர்கள் சேராத இருந்தார் எதுக்கு கேள்விப்பட்டாங்க எனக்கு வேண்டாம் உதய மின் திட்டம் தமிழ்நாட்டிற்கு உதய மின்திட்டத்தில் நான் கையெழுத்தம் எங்களுடைய உரிமைகள் பறிபோகம்

அவருடைய தலைவராக இருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பத்தி பேசணும் பிரதமரை பத்தி பேசணும் இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்க பத்தி பேசணும் அப்படின்னு பெரிய காலம்